இப்போ கேட்பாங்க சில பேர், சார் துல்லியமாக ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ண முடியுமா? ப்ரிசிஷன் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ண முடியுமா? இடது மெயின் ஆர்டரியே ரெண்டாக பிரிகிற இடத்துல அடப்புகள் இருக்குது, இவங்களுக்கு வந்து பைபாஸ் மறுக்கப்படுகிறது. இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு ஒரு ஆன்சர் இன்னைக்கு கிடச்சிருக்குன்னா OCT optical coherence tomography இன்று வந்து இருதய மருத்துவ உலகத்தில் உள்ள ஒரு மேஜிக் வேர்ட். இப்போ கேட்பாங்க சில பேர், சார் துல்லியமாக ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ண முடியுமா? ப்ரிசிஷன் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ண முடியுமா? ரெண்டாவது, 75 வயது எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப கால்சியம் ரத்த குழாயில் படிஞ்சிருக்கு, அவங்கள பைபாஸ் பண்ணுறது ஹை ரிஸ்க்குன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ண முடியுமா? லெஃப்ட் மெயின் பைஃபர்கேஷன் அப்படின்னு சொல்கிறது, இடது மெயின் ஆர்டரியே ரெண்டாக பிரிகிற இடத்துல அடப்புகள் இருக்குது, இவங்களுக்கு வந்து பைபாஸ் மறுக்கப்படுகிறது, இவங்களுக்கு ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ண முடியுமா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லாங் ஸ்டென்ட்ஸ் வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க, நீளமான ஸ்டென்ட்டுகள். அப்போ அவங்களுக்கு லாங் டேர்மாக இஃபெக்டிவாக அந்த ஸ்டென்ட்ஸ் வந்து சுருங்காமல் இருக்கிற மாதிரி ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ண முடியுமா? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு ஒரு ஆன்சர் இன்றைக்கி கிடச்சிருக்குன்னா மருத்துவ உலகத்தில் OCT optical coherence tomography அப்படிங்கிறது இது என்னன்னு பார்ப்போம். அதாவது இந்த ஆஞ்சியோபிளாஸ்டி செய்யும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, தொடையில் உள்ள ஃபெமரல் ஆர்ட்ரி இல்லை கையில் உள்ள ரேடியல் ஆர்ட்ரியில் ஷீட் போட்டு அதுக்குள்ளே ஒரு கத்தீட்டருங்கிற ஒரு டியூப்பை கொண்டு போய் தமனி அயோட்டாவில் உள்ள அந்த லெஃப்ட் கொரோனரி ஆஸ்டியம் இல்லை ரைட் கொரோனரி ஆஸ்டியத்தில் என்கேஜ் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு வயரை உள்ளே கொண்டு போய் அந்த வயரில் பலூன் ஸ்டென்ட் எல்லாம் பண்ணுவாங்க. இந்த ஓசிடிங்கிற கத்தீட்டர் அந்த ஆஞ்சியோபிளாஸ்டி வயர் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலேயே இந்த ஒரு மோனோரயில் கத்தீட்டர், இந்த கத்தீட்டர் வந்து சின்னதாக இருக்கும், 0.013 இன்ச் அந்த இதுதான் இருக்கும். அந்த வயர் மேலே இந்த OCT கத்தீட்டரை எடுத்துகிட்டு உள்ளே போய் நாம் எந்த இடத்த பார்க்கணுமோ அந்த இரத்த குழாயில் அந்த அடப்பை இந்த அதை தாண்டி இதை வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டாக்குன்னு சொல்லுவாங்க, அதை வந்து பக்கத்தில் மெஷின் இருக்கும், அந்த மெஷினில் கனெக்ட் பண்ணிடுவாங்க அந்த கத்தீட்டரை. கத்தீட்டரை நம்ம டாக் பண்ணி முடித்ததுக்கப்புறமா வந்து டெக்னீஷியன் வந்து ரெடி டு டேக் அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம வந்து ஒரு டை இன்ஜெக்ட் பண்ணோன்னா அந்த கத்தீட்டர் வந்து OCT catheter வந்து அந்த வயர் மேலே இருக்கும் இல்லையா, 75 மில்லிமீட்டர்ஸ்க்கு அந்த ஒரு லைட் இன்ஃப்ராரெட் லைட் மூவ் ஆகி வரும். அது என்னென்னா ஓசிடின்னா என்ன சொன்னால் ஆப்டிக்கல் கொஹிரன்ஸ் டோமோகிராஃபி. ஆப்டிக்கல்னால் லைட், இது வந்து ஒரு லைட் பேஸ்டு இமேஜிங், அதாவது லைட்டு மூலமாக இருதய இரத்த குழாய்க்குள்ளே இன்ஃப்ராரெட் லைட் அடித்து இரத்த குழாயை படம் பிடித்து அதை நம்ம வெளியே ஒரு கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் அனலைஸ் பண்ணி பார்க்குறது. அப்படி பார்க்குறதுனால இரத்த குழாயினுடைய அடைப்புகள் எப்படி இருக்குது, அதாவது அந்த அடைப்புகள் நீளம் எவ்வளவு, எந்த இடத்துல ஸ்டென்ட்டை வைக்கலாம், அடைப்பை தாண்டி அடைப்புக்கு முன்னால் எந்த இடம், இந்த ஸ்டென்ட் எங்கே லேண்ட் பண்ணணும் அப்படிங்கிற நல்ல ஜோன். ஏன்னா ஸ்டென்ட்டை வந்து நல்ல இரத்த குழாயில் அடைப்புகள் எதுவும் கொலஸ்ட்ரால் படிவுகள் இல்லாத இடத்துல லேண்ட் பண்ணோன்னா லாங் டேர்ம் ரிசல்ட்ஸ் நல்லாயிருக்கும். அந்த உள்ள உள்ள கொலஸ்ட்ரால் படிவுகள் எப்படி இருக்குது, அதில் கால்சியம் நிறையா இருக்கா, 180 டிகிரி சர்க்குலர் கால்சியமா, இல்லை 270 டிகிரியா, இல்லை 360 டிகிரிக்கு கால்சியம் இருக்கா, கால்சியம் திக்னஸ் எவ்வளோ, 1000 மைக்ரானை தாண்டி இருக்கா, ஃபைப்ரஸ் டிஷ்யூவா, இப்படி அந்த அடைப்புகளுடைய இது டைப் என்னன்னு நம்ம கிளாஸிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டென்ட்டினுடைய டயாமீட்டர் எடுக்கிறதுக்கு, ரத்த குழாயின் கீழ்ப்பக்கம் 2.75 டயாமீட்டர், மேல் பக்கம் 3.25 டயாமீட்டர்னால் நாம் ஒரு 3 மில்லிமீட்டர் ஸ்டென்ட்டை எடுத்து ஒரு அண்டர் டிப்ளாய் பண்ணிவிட்டு பலூன் வச்சு நம்ம போஸ்ட் டைலேட் பண்ணோன்னா அந்த ரத்த குழாய்க்கு ஏற்ற மாதிரி 3.25 to 2.25 மாதிரி அந்த ஸ்டென்ட்டை டிசைன் பண்ணலாம். ஸோ இதை வந்து ப்ரீ ஆஞ்சியோபிளாஸ்டி அசஸ்மெண்ட்னு சொல்லுவோம். அதாவது stent pre stent deployment assessment, pre PCI அசஸ்மெண்ட்னு சொல்கிறது. ஸோ இந்த லைட் மூலமாக இது உள்ளுக்குள்ளே வந்து அந்த 75 மில்லிமீட்டர் ரத்த குழாயை 360 டிகிரியில் படம் பிடிச்சி காட்டுறதை வச்சு நம்ம வந்து ஸ்டென்ட்டை எவ்வளவு நீளம் எடுக்க வேண்டும், என்ன டயாமீட்டர் எடுக்க வேண்டும், ஸ்டென்ட் எடுக்க முன்னால் அந்த அடப்புகளை எந்த மாதிரி பலூன்கள், ஸ்பெஷல் பலூன்ஸ்னு சொல்லுவோம், ஸ்கோரிங் பலூன், கட்டிங் பலூன்னு, இல்லை ரோட்டாபிளேட்டர், ஆர்பிட்டல் அத்ரெக்டமி, லேசர், இந்த மாதிரி இதை வச்சு அந்த அடைப்புகளை சரி பண்ண வேணும். அதை முதல்ல எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நாம் ஸ்டென்ட் பண்ணோன்னா ரிசல்ட்ஸ் நல்லாயிருக்கும். இது வந்து ப்ரீ அசஸ்மெண்ட். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக ஸ்டென்ட்டை டிப்ளாய் பண்ணி போன பிறகு ஸ்டென்ட் வந்து ஒரு பலூன் மேலே மவுண்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த பலூனை எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது அந்த ஸ்டென்ட் மெட்டல் வந்து அந்த ஸ்லாட் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி அந்த ரத்த குழாயில் இருக்கும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவோம்னா அந்த ஸ்டென்ட்டை வந்து நம்ம ஏற்கனவே OCT மூலமாக அசஸ் பண்ண டயாமீட்டர் பேஸில் பலூன் வச்சு விரிச்சு விடுவோம். கீழே வந்து ஒரு, நான் சொன்னேன் இல்லையா, 2.75ன்னு வச்சோன்னா கீழே ஒரு 3 மில்லிமீட்டர் வச்சு லேசாக, மேலே 3.25ன்னு சொல்லும்போது ஒரு 3.5 இல்லை 3.25 பலூன் வச்சு. ஸோ அப்போந்தான் அந்த ஸ்டென்ட் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும், ரத்த குழாயோட நல்லா அப்போஸ் ஆகும், ஒன்று போல் ஒட்டிகிட்டு இருக்கும். கீழே ஸ்டென்ட்டுக்கு அடிப்பக்கத்தில் எதுவும் டிசெக்ஷன் சொல்லக்கூட எது கிழிஞ்சிருக்குதா அப்படிங்கிறத பார்க்குறது. இந்த மூணுமே போஸ்ட் ஸ்டென்ட் அசஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க OCTயில். இந்த மாதிரி துல்லியமாக பண்ணுறதுனால தான் இது ப்ரிசிஷன் ஆஞ்சியோபிளாஸ்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் அப்பாவுக்கு 75 வயது, நல்ல கால்சியம் ஆர்ட்ரிஸாக இருக்குது, அவருக்கு கிட்னி தொந்தரவு இருக்குது, அவர் வந்து ஒரு லங் ப்ராப்ளம் இருக்குது, அதனால் பைபாஸ் ஹை ரிஸ்க்னு அவங்கள வந்து டிக்ளைன் பண்ணிட்டாங்க, STS score ஹையாக இருக்குன்னு, இவங்களுக்கு ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் இந்த OCT வச்சு நம்ம பண்ணோன்னா அந்த கால்சியம் அசஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி cutting balloon, scoring balloon use பண்ணி, இல்லை calcium modification devices, laser angioplasty இல்லாட்டி ஆர்பிட்டல் அத்ரெக்டமி, ரோட்டாப்லேட்டர், இந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணி ஸ்டென்டிங் பண்ணோன்னா லாங் டேர்ம் ரிசல்ட்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரெண்டாவது லெஃப்ட் மெயின் பைஃபர்கேஷன் சொன்னேன் இல்லையா, அதாவது லெஃப்ட் மெயின் ஆர்டரியில் ப்ராப்ளம் இருந்தால் யூஸ்வலாக பைபாஸ் சர்ஜரி தான் சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் சில ஏஜ்னால 80 வயசு, 78 வயசு, இல்லை லங்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, அப்படி உள்ளவங்களுக்கு வந்து பைபாஸ் பண்ணுறது வெரி ஹை ரிஸ்க்குன்னு சொல்லிடுவாங்க சர்ஜன். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு லெஃப்ட் மெயின் பைஃபர்கேஷனுக்கும் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ்டு OCT வச்சு பண்ணிவிட்டு நம்ம பார்த்தோன்னா பைஃபர்கேஷன் மோடுன்னு இருக்கும். அதில் கிளியர் கட்டாக அந்த ரெண்டு பக்கமும் ரத்த குழாய் இப்படி வந்து ஒய் மாதிரி விரியும். ஸோ அந்த ஸ்டென்ட்டை நம்ம பண்ணதுக்கப்புறம் அந்த சைடு குழாயில் அடப்பு இருக்கா, அதனுடைய ஓப்பனிங் எவ்வளோ நல்லா இருக்குது, இந்த ஸ்டென்ட் எவ்வளோ நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகிருக்குன்னு அதை எல்லாமே இந்த லேட்டஸ்ட் OCT மூலமாக பார்க்க முடியும். ஸோ இந்த OCT வந்து ஒரு light based, infrared light based imaging, ரத்த குழாயை படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு அட்வான்ஸ்டு ஒரு இமேஜிங் டெக்னாலஜி. இது இன்றைக்கி கார்டியாலஜிஸ்ட்டுக்கும் கார்டியாலஜி ஃபீல்டுலேயும் ஒரு பெரிய புரட்சியை பண்ணி கொண்டு இருக்கிறது. வெரி ஹை ரிஸ்க் ஆஞ்சியோபிளாஸ்டி எல்லாம் ப்ரெசிஷன் ஆஞ்சியோபிளாஸ்டியாக, துல்லியமான ஆஞ்சியோபிளாஸ்டியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்று அமைந்திருக்கிறது இந்த லேட்டஸ்ட் OCT technology மூலமாக.